இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
திருச்சியில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் காலி மதுபாட்டில்களை கொடுத்தால் கூடுதலாக வாங்கப்பட்ட 10 ரூபாயை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்ற உத்தரவு நாளை முதல் அமலுக்கு வரும் நிலையில் அத்திட்டத்தை செயல்படுத்த கூடுதல் பணியாளர்களை நியமிக்க கோரி டாஸ்மாக் ஊழியர்கள் முதுநிலை மண்டல அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். காலி மதுபாட்டில்களை வாங்கி வைப்பது கூடுதல் பணிச்சுமையை ஏற்படுத்தும் என்றும் கடைகளில் போதிய இடவசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் டாஸ்மாக் ஊழியர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம் சார், திருச்சியிலேருந்து நாங்கள் டாஸ்மாக் அனைத்து சங்கத்திலேருந்து பேசுகிறோம் சார். ஒன்றும் இல்லை சார், கவர்மெண்ட் கொண்டு வந்த திட்டம் நல்ல திட்டம். காலி பாட்டில் எடுக்கிறது வந்து நாங்கள் முழுசும் வரவேற்கிறோம். ஆனால் அது எடுக்கக்கூடிய இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா இடம் இல்லை, எல்லாமே சொன்னால் மேடத்திட்ட போய் முதுநிலை மண்டல மேடத்திட்ட போய் இப்போ போய் சொன்னோம். அவங்க வந்து நான் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு செய்கிறேன்ட்டாங்க. சரி, நான் வந்துட்டோம். ஏன்னா இப்போ வந்து அவங்க இடம், ஆள் பற்றாக்குறை எல்லாமே நான் ஏற்பாடு பண்ணி பேச்சுவார்த்தை இன்னைக்கு பண்ணுறேன்னு இருக்காங்க. பண்ணி முடித்த உடனே நான் செஞ்சுக்கிறேன்ட்டாங்க. சந்தோஷமாக வந்துட்டோம்.
இப்போ இட பற்றாக்குறை, புதுசாக ஆள் நியமனம் வாங்குறதுக்கு ஆள் நியமனம் பண்ணுங்கிறது உங்களை ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான்.
ஆள் ஆமாம், ரெண்டே கோரிக்கை. எங்கள்கிட்ட ஆள் இல்லை எடுக்கிறதுக்கு, இடம் இல்லைல்ல சார். இடத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு யார் பாட்டில் எடுக்கிறாலும் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு லேபிள் நாங்கள் ஒட்டி தரோம்னு சொல்லிட்டோம். அதை அவங்க மேடம் வந்து நான் பேசிட்டு சொல்லிடுறேன், நாளைக்கு இல்லைங்கிற இல்லை பேசிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
இப்போ சராசரியாக இப்போ எத்தனை டாஸ்மாக் கடைகள் இருக்கு?
159 கடை சார்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பாட்டில் சேல்ஸ் ஆகுது? எவ்வளோ?
சேல்ஸ் வந்து அது வந்து சார் இப்போ 4 கோடி 30 லட்ச ரூபாய்க்கு மேலே ஓடுது. பாட்டில் கணக்கு நமக்கு தெரியல. அது பாட்டில் எடுக்கிறதுக்கு 10 ரூபா கொடுத்து நாங்கள் திருப்பி வாங்கி கட்டணும். இப்போ எண்டு எண்டு எங்களுக்கு வந்துடுச்சு சார். இல்லாட்டா அந்த வேலையை நாங்கள் செஞ்சுருவோம். எண்டு எண்டு வந்தனால பாட்டிலும் அடிக்கணும், அதுக்கு அதை வந்து பில்லும் போடணும், எல்லாமே ஒரு சேர்ந்து.
என்ன ஆகுது சார், அந்த குடிச்ச பாட்டில் கடைக்குள்ளே திருப்பி நாங்கள் சேல்ஸ் பண்ணுற இடத்துல வாங்கி வச்சோம்னா ஈ முக்கியம், சுகாதார கேடு ஏற்படும், தொற்று நோய் ஏற்பட 100% வாய்ப்பு இருக்குது.
அதான் ப்ராப்ளம். வைக்க இடம் இருக்காது, அதே சுகாதார கேடு.
ஏன்னா நாங்கள் ஒரு பாட்டில் வச்சாவே ஏகப்பட்ட ஈ முக்கியம். இப்போ இந்த பாட்டிலை பூரா சேல்ஸ் பண்ணுற இடத்துலயே நாங்கள் வச்சுக்கிட்டு அதையே எச்சி பாட்டிலில் புழங்குறோம் அப்படிங்கிறப்ப பல வித சிக்கல் ஏற்படுங்க.
அதான் சார் இப்போ அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க, எங்களுடைய குறைகளை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, செஞ்சு கொடுத்துட்டாங்க நம்பிக்கையோட போகிறோம்.
இல்லை, சப்போஸ் நாளைக்கு அந்த உங்கள் கோரிக்கைகள் ஏற்கப்படலைன்னா என்ன பண்ண போறீங்க?
இல்லை செஞ்சிருந்தாங்க, பண்ணதுக்கு அப்புறம் தான் ஏற்பாடு இது பண்ணுறோம்னு இருக்காங்க. இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வந்து இந்த கொண்டுட்டு வர்றது வந்து பண்ணி முடிச்சுட்டு செய்கிறேன்ட்டாங்க. ஆர்டர் எல்லாமே போட்டு கொடுத்துட்டு எல்லா அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு செய்கிறேன்ட்டாங்க.
இப்போ அந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ ஆட்கள் கூடுதலாக தேவைப்படும் இந்த மாதிரி பண்ணணும்?
ஆட்கள் நம்ம சொல்லலை சார், ஒப்பந்ததாரரே வந்து அவங்களே எடுத்துக்கிற சொல்லியிருக்காங்க.
ஓ, அவங்களுக்கு.
அவங்களே எடுத்துக்கிற சொல்லிடுறோம். நாங்கள் வந்து ஆள் சேர்க்க சொல்லி அப்பெல்லாம் சொல்லல. ஒப்பந்ததாரே எடுத்துக்கிறோன்னா இடத்துக்கு வந்து பார்க்காரவங்களோ இல்லை யார்ட்டையோ அவங்கள்ட்ட அக்ரிமெண்ட் போட்டுக்கோங்கன்னு சொல்கிறோம். அது வாடகை வேணும்ல, அது போட்டுக்கோங்கன்னு சொன்னால் அவங்க சரின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். முழு வீச்சில் முடிச்சுட்டு நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.